தமிழக மக்களே, உங்களுக்காக தான் இந்த பதிவு. ரெண்டு நாளா ஒரு பெரிய சம்பவம் நம்ம கோயம்புத்தூர்ல ஏர்போர்ட் பின்னாடி நடந்துருச்சு. ஒரு பொண்ணு ஃப்ரெண்டோ லவ்வரோ யாரோ தெரியல, காரில் நைட் டைம்ல உட்காந்து தனியாக பேசிட்டு இருக்காங்க. யாரும் இல்லாத ஒரு இடம். முதல்ல அந்த பொண்ணுக்கு அறிவு இருக்கணும், இல்லை கூட்டு போன அந்த பையனுக்கு அறிவு இருக்கணும். யாரும் இல்லாத இடத்துல நம்ம தனியாக போறோமே, அது யாருக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்காச்சும் இல்லை அந்த பையனுக்காச்சும் அறிவு இருக்கணும். ரெண்டு பேருக்குமே அறிவு இல்லை. சரி விடுங்க, எங்கேருந்து வந்தானுங்க இந்த குடி பழக்கத்தால எப்படிலாம் பண்றானுங்க பாரு புறம்போக்கு நாய்ங்க. ம் ஏண்டா, ஒரு பொண்ணை தன்னுடைய அனுமதி இல்லாம மூணு பேர் சேர்ந்து அந்த பொண்ணை கெடுத்து சித்திரவதைப்படுத்தி பாலியல் வன்கொடுமை பண்ணி உடம்புல விட்டு துணி இல்லாம தூக்கி பொதால கடைசிட்டு போயிருக்கீங்க. இது யார் மேல குத்தம், யாரை குறை சொல்றதுன்னு தெரியல. என் வீட்டுல பொம்பளை புள்ள இருக்குடா, உங்க வீட்டுல பொம்பளை புள்ள இல்ல, உங்களுக்கு எல்லாம் அறிவே கிடையாதா? ஆஹ் ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன். காவல்துறைக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல ஒரு சிறப்பு தனிப்படை அமைச்சு அவங்க மூணு பேரையும் சுட்டு பிடிச்சிருக்காங்க. காலில் சுட்டு பிடிச்சிருக்காங்க. ஆஹ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி காவல்துறைக்கு. இவங்க மூணு பேரையுமே கொலை பண்ணக்கூடாது, தூக்குல போடக்கூடாது. என்னுடைய தனிப்பட்ட கருத்துன்னு கிடையாது, ஒரு பெண் பிள்ளை பெற்ற அப்பாவோடைய கருத்தா நான் தெரிவிக்கிறேன். எல்லார் வீட்லயும் பொம்பளை பிள்ளை இருக்குங்க, மறந்துடாதீங்க. நீங்க இது வந்து சாத்தியப்படுத்துனீங்கன்னா தண்டனைகள் கடுமையானால் தான் குற்றங்கள் குறையும்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி ஒண்ணு இருக்குல்ல, அதை ஊர்ஜிதப்படுத்தணும். நம்ம அவன் ரெண்டு காலையும் வெட்டிடணும், ரெண்டு கையும் வெட்டிடணும், விட்டுருங்க. அதோட ஊர்ல விட்டுட்டீங்களே போதும். அடுத்தது எவனா இதை மாதிரி பண்ணணும் எண்ணமே எவனுக்குமே வராது. எவ்வளவு ஒரு சித்திரவதை அந்த பொண்ணு அனுபவிச்சிருக்கு. கிட்டத்தட்ட பத்து பதினோரு மணி சொல்றாங்க, எனக்கு தெரியல. பதினொன்னு பன்னெண்டு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு மணி நேரமா அந்த பொண்ணை போட்டு சித்திரவதைப்படுத்தி உடம்புல விட்டு துணி இல்லாம அவ்வளோ வன்கொடுமை பண்ணி அந்த பொண்ணை தூக்கி கடைசிட்டு போயிருக்கீங்க. என்ன புறம்போக்கு நாய்ங்களே, உங்களுக்கு ஆசையும் வெறியும் தீரலன்னா உங்க அம்மா கிட்ட போக வேண்டியதுதானே, உங்க உன் தங்கச்சி இருந்தா உன் தங்கச்சிட்ட போக வேண்டியதுதானே. ஊராமட்ட பொம்பளை பிள்ளை ஏன்டா இப்படி பண்றீங்க? உன் குடும்பத்துல எவனா பண்ணா உங்களுக்கு வலிக்குமோ வலிக்காதடா? நீங்களா என்ன மனுஷ ஜென்மம் மிருக ஜென்மமாடா? இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நான் என்ன சொல்லுவேன் தெரியுங்களா? காதல் என்ற ஒரு போதை ஒண்ணு, இன்னொரு போதை என்னன்னா தமிழ்நாடு ஃபுல்லா பரவி இருக்கு மது. இந்த ரெண்டு இந்த ரெண்டு போதையும் மக்களை குட்டிசாரா கொண்டு போகிறது நிச்சயம். காதல்ன்ற போதை காதல்ன்ற போதையில தான் இந்த பொண்ணு தண்ணியில போயிருக்கு, தனிமையில போயிருக்கு. யாருங்கள இடத்துல நம்ம போறோம்னா நமக்கு பின்னாடி என்ன பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு அந்த அறிவு கட்ட நாய்க்கு அறிவு இல்ல, அந்த கூட்டுன்னு போன புறம்போக்கு நாய்க்கு அறிவு இல்ல, இந்த பொம்பளை நாய்க்கு அறிவு இல்ல. நீ எல்லாம் ஏமா என்ன எது சொல்றதுன்னு தெரியல. இதுல காம் இதுல பாக்குறவங்க என்ன வேணா பேசிக்குங்க, எதை வேணா பதிவு பண்ணிக்கோங்க, எப்படி வேணா கமெண்ட்ல போட்டுங்க. என்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறேன். முழுக்க முழுக்க காரணம் மது, காதல், இது ரெண்டு தான், வேற எதுவுமே காதல் எதுவுமே காரணம் கிடையாது. ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. பாவம் அந்த பொண்ணு என்ன சித்திரவதை அனுபவிச்சதோ. இவங்கள இவங்க மூணு பேரையுமே கையும் காலும் வெட்டி ஊர்ல விட்டுருங்க, அவ்வளவுதான். அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்காதீங்க. ரெண்டு காலையும் முட்டியோட வெட்டிட்டு ரெண்டு கையும் முட்டியோட வெட்டி விட்டுருங்க, வேலை முடிஞ்சிடும். ஆஹ் தமிழ்நாடு அரசு அரசுகிட்ட நான் இதை எப்படி சொல்றது, ஒரு தாழ்மையான வேண்டுகோளை கேட்டுக்கொள்கிறேன், கேட்கிறேன். இருபத்தி நாலு மணி நேரத்துல அவங்க சுட்டு பிடிக்க தெரிஞ்ச அரசாங்கத்துக்கு அவனுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல தண்டனை கொடுத்துருங்க, உடனே தண்டனை கொடுத்துருங்க. ஆறு வருஷம் இருக்கிற ஏழு வருஷம் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தண்டனை கொடுத்து பத்து பைசா புண்ணியம் கிடையாது. இவங்க தான் பண்ணான்னு தெரிஞ்சு போயிருக்குல்ல, உடனே தண்டனை கொடுத்துருங்க. தயவு செஞ்சு கேட்கிறேன், தயவு செஞ்சு கேட்கிறேன். இது வந்து ஒரு பெரிய விஷயமா மாத்துங்க. அவங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல தண்டனை இருக்கிற மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து சீர்திருத்தம் பண்ணுங்க, மக்களுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ பாக்குற நிறைய பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஒரு வேண்டுகோள், உங்க காலில் விழுந்து கேட்கறமா, தயவு செஞ்சுமா, காதல்ன்ற பேர்ல தனிமையில போயிட்டு உங்க உயிரை மாத்திக்காதீங்க, உங்க குடும்பத்தை சீரழிச்சிக்காதீங்க. நீங்க ஆசைப்படுறதுனால உங்க குடும்பம் எவ்வளவு அவமானமும் வேதனை படும் சொல்லிட்டு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டம். உன் கூட பிறந்த அண்ணன் இருப்பான், உன் அம்மா இருக்கும், உன் அப்பா இருக்கும், உன் தங்கச்சி இருக்கும், உன் அக்கா இருக்கும், சொந்த பந்தம் எல்லாமே இன்னைக்கு நிலைமை யோசிச்சு பாருங்க. எவ்வளவு ஒரு கடினமான ஒரு கஷ்டத்தை அனுபவிப்போம்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க. கொஞ்சமாச்சும் மனசாட்சி வேண்டாம். நம்மள எதுக்கு படிக்க அனுப்புறாங்க? இந்த மாதிரி கண்ட புறம்போக்கு நாய் கூட ஊர் சுத்தம் நம்மள அனுப்புறாங்க. தப்புதாம்மா, இதெல்லாம் தப்பு. இதுல பாக்குற பொம்பளை பிள்ளைங்க நிறைய பேர் திருந்துங்க. தயவு செஞ்சு காதல் என்ற போதையில அடிமை ஆகாதீங்க. உங்களுக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கா, பெத்தவங்கள்ட்ட சொல்லி எனக்கு அவனை பிடிச்சிருக்கு கல்யாணம் பண்ணி வைங்க சொல்லி தொலைங்க. அதை விட்டுட்டு கண்ட கண்ட நாய் கூட ஊர் சுத்தாதீங்க. கண்ட கண்ட நாய் கூட ஊர் சுத்தினா ஊர்ல இருக்க தெரு நாய்களும் உங்களை மேய ஆரம்பிச்சிடும். புரிஞ்சுக்குங்க தயவு செஞ்சு. அறிவில்லை உங்களுக்கு? சோறு தின்றீங்களா வேற ஏதாவது திங்கிறீங்களா? அரசாங்கமே, தமிழக அரசாங்கமே, உங்களை கையோங்கி மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிறேன், கையோங்கி கேட்டுக்கிறேன், இவங்களுக்கு கடுமையான தண்டனை கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல கொடுத்துருங்க பிளீஸ். தயவு செஞ்சு வீடியோவை எல்லாரும் ஷேர் பண்ணுங்க, தள்ளி விட்டுறாதீங்க. கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. நீங்க எந்த அளவுக்கு ஷேர் பண்ணுங்களோ அந்த அளவுக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் போய் சேரும். Please please please, thank you.